Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joe's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நல்ல நீளமான அடர்த்தியான முடி வேணுமா? அப்போ தயிர் கூட இந்த 2 பொருளை மட்டும் சேர்த்து போட்டால் போதும். அது என்னன்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பெண்களுக்குமே நம்மளோட முடியை அழகாகவும் அடர்த்தியாகவும் நீளமாகவும் சாஃப்டாகவும் வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் வியர்வை, சுற்றுச்சூழலால் ஏற்படக்கூடிய மாசு, அது மட்டும் இல்லாமல் உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாக நம்மளோட ஆசை நிறைவேறாமல் போயிடுது. இது மாதிரி முடியை சாஃப்டாகவும் சில்கியாகவும் மாற்றுறதுக்காக மார்க்கெட்டில் விற்கக்கூடிய கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை நம்ம பயன்படுத்துகிறப்ப தலைமுடி தான் டேமேஜ் ஆகும். அதுக்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி ஒரு ஹேர் மாஸ்க் எப்படி செய்கிறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த ஹேர் மாஸ்க் செய்ய தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன், தயிர் அரை கப்பு. 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை முதல் நாள் ராத்திரியே தண்ணியில் ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச வெந்தயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து அதோடையே தயிரையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வந்துருங்க. இப்போ இந்த ஹேர் பேக்கை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கு எடுத்துட்டு உச்சி எடுத்து முடியை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இந்த ஹேர் மாஸ்கை உங்கள் விரல்களால் எடுத்து முடியினுடைய வேர் பகுதியிலிருந்து அடி நுனி பகுதி வரைக்கும் படுற மாதிரி எல்லா முடிகள்லையும் படுற மாதிரி தடவிக்கோங்க. இந்த Hair pack அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மசாஜ் கொடுங்க. இப்படி உச்சந்தலையில் நம்ம மசாஜ் கொடுக்கறதன் மூலமாக உச்சந்தலையில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த முடியும். ஒரு 20 மினிட்ஸ் இந்த ஹேர் மாஸ்க் அப்படியே உங்கள் ஹேரில் ஊறட்டும். 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பு அப்படி இல்லைன்னா சீயக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. இந்த ஹேர் பேக்கை வீக்லி ஒன்ஸ், அதாவது வாரத்தில் ஒரு முறை பயன்படுத்திட்டே வந்தீங்கன்னா 30 நாட்களில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இந்த Hair pack அப்ளை பண்ண 1 டே அப்படி இல்லைன்னா 1 வீக்கில் நல்ல ரிசல்ட் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எந்த ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்டுமே இதில் யூஸ் பண்ணல. கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறப்ப தான் ரிசல்ட் உடனே தெரியும். நம்ம ஒன்லி நேச்சுரல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ரிசல்ட் தெரியறதுக்கு அட்லீஸ்ட் 30 டேஸாவது ஆகும். இந்த Hair pack யூஸ் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கருவேப்பிலை மற்றும் வெந்தயத்தை யூஸ் பண்ணியிருக்கோம்ல, இதில் புரோட்டீன்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் இருக்குது. இந்த கலவையை நம்மளோட உச்சந்தலையில் தடவுறதுனால முடி நல்லா வலுவடைஞ்சு ஸ்ப்ளிட் ஆகாமல் முடி உதிரும்ல அந்த பிரச்சனையும் குறைக்குது. கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின், அது மட்டும் இல்லாமல் அமினோ அமிலங்கள் அப்படிங்கிற சத்து இருக்குது. இது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது. அதே நேரத்தில் வெந்தயத்தில் உயர் புரத பண்புகள் இருக்குது. இது ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. தயிர் இருக்குல்ல, அது உங்களோட உச்சந்தலையில் இயற்கையான கண்டிஷ்னர் போல செயல்படுது. இது முடியை ஹைட்ரேட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் வச்சிருக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வை குறைச்சி நல்லா க்ளோ ஆகவும் செய்யுது.
வெந்தயத்தில் இருக்கக்கூடிய பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் பொடுகை குறைக்க உதவுது. அதே நேரத்தில் தயிரில் இருக்கக்கூடிய லாக்டிக் அமிலம் உச்சந்தலையை நல்லா பாதுகாக்குது. சிம்பிளாக சொல்ல போகணுன்னா இந்த ஹேர் மாஸ்கோட முக்கிய கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உச்சந்தலைக்கு ஊட்டமளித்து முடியை கொட்ட விடாமல் பாதுகாத்து உங்களோட ஹேரை நல்லா வலிமையாக்குது. இந்த வீடியோவில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஹேர் மாஸ்க் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். தயிரோட வெறும் 2 பொருட்களை பயன்படுத்தி இந்த ஹேர் மாஸ்க் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.